கோடி லிங்க தரிசன பலனை தரும் ஐப்பசி அன்னாபிஷேகம். ஒவ்வொரு மாதத்திலும் வரும் பௌர்ணமி சிவ வழிபாட்டுக்கு ஏற்றது என்றாலும் ஐப்பசி மாதத்தில் வரும் பௌர்ணமி கூடுதல் விசேஷமானதாகும். இந்த நாளில்தான் சிவபெருமானுக்கு அன்னத்தால் அபிஷேகம் நடத்தப்படும். சிவனின் மனதையும் உடலையும் அன்னத்தால் போர்த்தினால் அவர் மனம் குளிர்ந்து நமக்கு அருள் வழங்குவார். இதனால் நம்முடைய வாழ்க்கையும் விவசாயமும் செழிக்கும் என்பது நம்பிக்கை. உலகிற்கே படியளக்கும் சிவபெருமானுக்கு 16 வகை பொருட்களால் தினந்தோறும் அபிஷேகம் நடைபெற்றாலும் வருடத்திற்கு ஒரு முறை ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று நடக்கும் அன்னாபிஷேகம் மிக மிக விசேஷமானதாகும். அன்னாபிஷேகம் கண்டவர்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் என்பதும் கோடி சிவலிங்கங்களை தரிசித்த புண்ணியம் கிடைக்கும் என்பதும் ஐதீகம். ஐப்பசி பௌர்ணமியில்தான் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடத்தப்படும். இந்த ஆண்டு நவம்பர் 15ஆம் தேதி தான் ஐப்பசி மாதத்தின் நிறைவு நாளில் பௌர்ணமி திதி வருகிறது. ஆனால் நவம்பர் 14ஆம் தேதி திருவண்ணாமலையில் அன்னாபிஷேகம் நடத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் அன்னாபிஷேகம் நவம்பர் 14ஆம் தேதியா அல்லது நவம்பர் 15ஆம் தேதியா என்ற குழப்பம் பக்தர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. நவம்பர் 15ஆம் தேதி அதிகாலை 3:53 மணிக்கு தான் பௌர்ணமி திதி துவங்குகிறது. நவம்பர் 16ஆம் தேதி அதிகாலை 3:42 மணி வரை பௌர்ணமி திதி உள்ளது. அதே சமயம் அஸ்வினி நட்சத்திரமானது நவம்பர் 14ஆம் தேதி அதிகாலை 1:52 மணி துவங்கி நவம்பர் 15ஆம் தேதி நள்ளிரவு 12:12 வரை உள்ளது. அஸ்வினி நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு திருவண்ணாமலையில் நவம்பர் 14ஆம் தேதி அன்னாபிஷேகம் நடத்தப்பட உள்ளது. பௌர்ணமி திதியை அடிப்படையாக கொண்டு கோவில்களில் நவம்பர் 15ஆம் தேதி அன்னாபிஷேகம் நடத்தப்படும். பெரும்பாலான கோவில்களில் உச்சிக்கால வேளையிலும் சில கோவில்களில் மாலை நேரத்திலும் அன்னாபிஷேகம் நடத்தப்படும். அதனால் வீடுகளில் அன்னாபிஷேகம் செய்பவர்கள் நவம்பர் 14ஆம் தேதியும் கோவில்களில் நவம்பர் 15ஆம் தேதியும் அன்னாபிஷேகம் செய்து ஈசனை வழிபடலாம். உங்களுக்கு அருகில் இருக்கும் சிவன் கோவிலில் எந்த நாளில் அன்னாபிஷேகம் நடத்துகிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு அந்த நாளில் அன்னாபிஷேகத்திற்கு பொருள்கள் வாங்கி கொடுத்தும் அன்னாபிஷேகத்தை தரிசித்தும் சிவன் அருளை பெறலாம். இந்த நாளில் அனைத்து சிவன் கோவில்களிலும் சிவபெருமானின் லிங்க திருமேனிக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்யப்படும். சிவனுக்கு நடத்தப்படும் அபிஷேகங்கள் அனைத்தும் 24 நிமிடங்களில் நிறைவு செய்ய வேண்டும். ஆனால் ஐப்பசி பௌர்ணமி அன்று நடத்தப்படும் அன்னாபிஷேகம் மட்டும் 1.5 மணி நேரம். சிவபெருமானின் திருமேனியை அலங்கரிக்கும் சுத்தமான பச்சரிசியால் அன்னம் சமைத்து நன்கு ஆற வைத்து பிறகு சிவலிங்கத்தின் மேலிருந்து கீழாக அன்னத்தால் முழுவதுமாக மூடுவார்கள். சில ஆலயங்களில் உச்சிக்கால வேளையிலும் சிவ ஆலயங்களில் மாலை நேரத்திலும் சிவனுக்கு அன்னாபிஷேகம் நடத்தப்படும். ஒரு அன்னாபிஷேகத்தை தரிசனம் செய்வது கோடி கோடி லிங்கங்களை ஒரே நேரத்தில் தரிசித்த புண்ணிய பலனை தரும். அந்த அன்னாபிஷேகத்தை தரிசனம் செய்பவர்களுக்கு வாழ்க்கையில் அன்னத்திற்கு குறைவு என்பதே ஏற்படாது. சிவனுக்கு அபிஷேகம் செய்யப்படும் அன்ன பிரசாதத்தை சாப்பிட்டால் குழந்தை இல்லாதவர்களுக்கு நிச்சயம் குழந்தை பிறக்கும்.
தொழிலில் நஷ்டம் சரிவுகளை சந்திப்பவர்களுக்கும், மன நிம்மதி இழந்து தவிப்பவர்களுக்கும், வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை என வருத்தப்படுபவர்களுக்கும் இந்த அன்ன பிரசாதத்தை சாப்பிட்டால் நிச்சயம் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டு நலம் உண்டாகும். ஐப்பசி மாத பௌர்ணமி அஸ்வினி நட்சத்திரத்தில் வரும். அஸ்வினி நட்சத்திரத்திற்குரிய பொருள் அன்னம். அதேபோல் சந்திர பகவான் தன்னுடைய சாபம் முழுமையாக நீக்கப்பட்ட தினம் ஐப்பசி மாத பௌர்ணமிதான். இந்த நாளில் சந்திரனுக்குரிய தானியமான அரிசியால் சிவனுக்கு அன்னம் சமைத்து அபிஷேகம் செய்வதால் சந்திர தோஷம், சந்திரனால் ஏற்படும் பாதிப்புகள் குறையும். சிவனுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும் நாளில் அன்னாபிஷேகத்திற்கு கோவிலுக்கு அரிசி வாங்கி கொடுப்பது நல்லது. இதனால் நம்முடைய வீட்டில் எப்போதும் உணவு தட்டுப்பாடு என்பது இருக்காது. ஐப்பசி அன்னாபிஷேகம் அன்று வீட்டில் சிவலிங்கம் வைத்திருப்பவர்கள் அதற்கும் சுத்த அன்னத்தால் அன்னாபிஷேகம் செய்து வழிபடலாம். ஆனால் அபிஷேகம் செய்த அன்னத்தை 1.5 மணி நேரம் மட்டுமே லிங்க திருமேனியில் வைத்திருக்க வேண்டும். அந்த 1.5 மணி நேரத்திற்குள் அபிஷேகம் செய்த அன்னத்தை லிங்க திருமேனியில் இருந்து எடுத்து வீட்டில் உள்ளவர்களுக்கும் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுக்கும் பிரசாதமாக வழங்க வேண்டும். இதனால் பல ஆயிரம் உயிர்களுக்கு அன்னமளித்த புண்ணிய பலன் கிடைக்கும்.